வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம குமரகுருபரர் இயற்றிய மதுரை கலம்பகம் என்ற நூலிலிருந்து 14வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மதுரை கலம்பகமானது கலம்பகம் என்ற சிற்றிலக்கிய வகைக்குள்ள அடங்குது. மொத்தம் 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அறம், பொருள், இன்பம், வீடு அப்படிங்கிற 4 உறுதிப்பொருள்களையும் சொல்லக்கூடிய இலக்கியங்களை பேரிலக்கியங்கள்னும், அதில் ஒன்றோ இரண்டோ குறைவுபட்டு வந்ததுன்னா அதை சிற்றிலக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் மொத்தம் 96 வகை சிற்றிலக்கியங்கள் உண்டு. அதில் ஒன்று தான் கலம்பகம். அந்த கலம்பகத்தால் அமைந்த ஒரு இலக்கியம்தான் இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிற இலக்கியம். இந்த மதுரை கலம்பகம் அப்படிங்கிறது மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த சோமசுந்தர கடவுளாகிய சிவபெருமானினுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இலக்கியமாக இருக்குது. அந்த கலம்பகத்தில் மொத்தம் 18 உறுப்புகள் இருக்கிறதாக சொல்லுவாங்க. அந்த வகையில் இரங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உறுப்பை கொண்டு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தம் 18 உறுப்புகள் சொல்லுவாங்க. அதில் எல்லா பாடல்களுமே ஏதோ ஒரு உறுப்பில் அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் இரங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிவில் அமைந்தது தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னா, அம்மகோ எனும் அப்படின்னு தொடங்குது. இந்த பாட்டு எழுந்த சூழல் என்னன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமான் மேலே ஒரு பெண் காதல் கொண்டிருக்கிறாள். அந்த காதல் வந்து எல்லை மீறி போய் அந்த பெண் இப்போ வந்து பிதற்ற ஆரம்பிச்சிட்டா. அதாவது அவ பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிட்டா, அழுக ஆரம்பிச்சிட்டா. அப்போ இதை அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் பார்த்து அந்த பெண் மேலே பரிதாபப்படுறாங்க. அப்படி பரிதாபப்படும் போது அந்த பெண்ணை பார்த்து எப்படியெல்லாம் பேசுகிறாங்க. அந்த சிவன் மீது காதல் கொண்டு அந்த பிதற்றக்கூடிய அந்த தலைவி, அந்த தலைவியினுடைய பேரெல்லாம் குறிப்பிடலை. அப்போது அந்த தலைவி எப்படியெல்லாம் அழுகிறா, எப்படியெல்லாம் துன்பப்படுறா அப்படிங்கிறத மற்ற பெண்கள் பார்த்து ஒருத்தங்கிட்ட சொல்லுவாங்கல்ல, அவளை பார் எப்படி இருக்கான்னு. அப்போ அந்த மாதிரியான அமைப்பில் எழுந்த பாட்டு தான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். முதல்ல பாட்டையும் அதுக்கப்புறம் அதற்கான விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். பாடலை பார்க்கலாம். அம்ம கோ எனும் விழும் அழும் எழுந்து நின் அருவி நீர் விழி சோறும் விம்மும் ஏங்கும் மெய் வயர்த்து வெய்துயிர்க்கும் என் மெல்லியல் இவட்கம்மா வம்மின் மாதரீர் மதுரையும் குமரியும் மணந்தவர் மலர்த்தாமும் தம்மினோ எனும் தவப்பயன் பெரிதனும் தந்தை தாள் எறிந்தார்க்கே அப்படிங்கிற பாட்டு. இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த தலைவி அந்த தலைவனாகிய அந்த சிவபெருமானை நினைத்து பிதற்றக்கூடிய அந்த நிலையை சொல்றாங்க பாருங்க. அம்மா கோ என விழும். அம்மானா ஐயோன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, ஐயோ என்று கூறி விழுவாளாம், கீழே விழுவாளாம். யாரு? அந்த தலைவி, சிவன் மேலு காதல் கொண்ட தலைவி. இதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு பேசிக்கிறாங்க. அம்மா கோ எனும் விழும், ஐயோ என்று கூறி கீழே விழுவாள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாளாம்? அழும், அப்படியே கண்ணீர் வழியே அழுவாளாம், கண்ணீர் கொட்டுமா. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? எழுந்து நின்று மலையிலிருந்து அருவி வழியும் இல்லையா, மலையிலிருந்து அருவி கொட்டும் இல்லையா, அந்த மாதிரி கண்ணீர் வடிப்பாளாம். அப்படியே ஆற்றாமையால், அந்த ஆற்றாமைன்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்றுமே பண்ண முடியலையே, அதைத்தான் ஆற்றாமைன்னு சொல்லுவாங்க. அந்த ஆற்றாமையால் வருத்தப்பட்டு அப்படியே தளர்ந்துட்டா. அதுக்கப்புறம் உடல் எங்கும் வியர்வை தோன்ற, அவளுடைய உடல்ல அப்படியே வியர்வை தோன்ற அந்த வெப்பமாக பெருமூச்சு விடுறான். இந்த தலைவன் வந்து நம்மளை சந்திக்க மாட்டேங்கிறாரே, அந்த சிவபெருமான் நம்மை காண வரவில்லையே அப்படிங்கிற அந்த ஒரு ஏக்கத்தில் அழுது அழுது அவ தளர்ந்து போயிட்டா. உடல்ல வியர்வை தோன்றி அவளுடைய பெருமூச்சு கூட ரொம்ப வெப்பமாக தான் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இந்த பெண்ணை சரிப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பெண்களே வாருங்கள், பெண்களே வாருங்கள், இந்த பெண் இப்படி அழுதுகிட்டு இருக்கிறா, மதுரையும் குமரியும் எல்லையாக கொண்டவன். அப்போது எல்லையாக மதுரையும் குமரி முனைன்னு சொல்லக்கூடிய கன்னியாகுமரியும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டையும் எல்லையாக கொண்டு ஆட்சி நடத்தக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய மலர் மாலையை கொண்டு வந்து கொடுப்பீர்களாக என்று கூறுவாள். அந்த அந்த பெண் கூப்பிடுறா. யார்? அந்த அழுகக்கூடிய பெண் சொல்கிறா, பெண்களே வாங்க, பெண்களே வாங்க. இதை அழக்கூடிய பெண் பேசக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அதாவது மற்றவங்க பேசிக்கிறாங்க, இந்த பெண் இப்படியெல்லாம் பேசுகிறான்னு அவளை பார்த்து வருத்தப்படக்கூடிய சூழல் இருக்குது. பெண்களே வாருங்கள், மதுரையும் குமரியும் எல்லையாக கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய அந்த இறைவனுடைய மலர் மாலையை கொண்டு வந்து கொடுப்பீர்களாக என்று கூறுவாள் அப்படின்னு இந்த பெண்ணை அழுதுகிட்டே சொல்கிறா. அதை பாருங்க. அதுக்கப்புறம் சிவநிந்தனை செய்த தந்தையின் காலை வெட்டிய சண்டேஸ்வரருக்கு இறையருள் அதிகம் என்று கூறுவாள். இது ஒரு புராண செய்தி. சிவனை வந்து நிந்திக்கிறதுனா திட்டுறது, சிவன் மீது வெறுப்பாக பேசுறது. அப்படி பேசிய தந்தையினுடைய காலை வெட்டிய சண்டேஸ்வரர், அப்பாவாகிய அந்த ஒரு அப்பா வந்து சிவபெருமான தப்பாக பேசுகிறார். அப்படி பேசும்போது மகன் ஒருவன், அவன் பேர் சண்டேஸ்வரன் பேர். அவர் என்ன பண்ணுறாருன்னா அப்பாவுடைய காலையை வெட்டுறாரு. அந்த புராண செய்தி நம்ம இதில் சொல்லுவோம். இப்போ இந்த பாட்டினுடைய பொருள் சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கப்புறம் மென்மைத்தன்மையுடைய இவளுக்கு என்ன துன்பம் வந்து சேர்ந்தது, இப்படியெல்லாம் புலம்புறாளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. அப்போது அந்த பெண்ணை பார்த்து பேசுகிறாங்க. இடையில அந்த பெண் பேசக்கூடிய வார்த்தைன்னு சொல்கிறாங்க. அந்த இறைவன் மீது அன்பு கொண்ட அந்த பெண்ணொருத்தி, அந்த காதல் கொண்ட பெண்ணொருத்தி, அந்த இறைவனாகிய சிவபெருமான் தன்னை கண்டுகொள்ளவில்லை என்று சொல்லி பிதற்ற ஆரம்பிக்கிறாள். இதனை கண்டு மற்றவர்கள் பேசுகிறார்கள். எப்படி பேசுகிறாங்கன்னு பாருங்களேன். பாவம் அந்த பொண்ணு ஐயோன்னு சொல்லிட்டு கீழே விழுகிறா, கண்ணீர் வழியாக அழுகிறா. அப்படியே எழுந்து நின்று அப்படியே அழுகிறத பார்த்தா மலையிலிருந்து அருவி வழிவர மாதிரி இருக்குது. ஆற்றாமையால் அப்படியே ரொம்ப வருத்தத்தோடு அப்படியே தளர்ந்து போயிட்டா. அவளுடைய உடலெங்கும் அப்படியே வியர்வை தோன்றுகிறது. வெப்பமாக பெருமூச்சு விடுறா. அப்புறம் என்ன சொல்கிறா? பெண்களே வாங்க, மதுரையும் குமரியும் எல்லையாக கொண்டு ஆட்சி நடத்தக்கூடிய அந்த இறைவனுடைய மலர் மாலையை கொண்டு வந்து என்னிடத்துல கொடுங்க அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் என்ன சொன்னா? சிவநிந்தனை செய்த தந்தையினுடைய காலை வெட்டினார் இல்லையா சண்டேஸ்வரர், அவருக்கு தான் இறையருள் அதிகம்னு சொல்றா. மென்மைத்தன்மையுடைய இவளுக்கு என்ன துன்பம் வந்து சேர்ந்தது, இப்படியெல்லாம் புலம்புறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களெல்லாம் பார்த்து பேசுகிறார்கள். இப்போ இதில் இந்த சண்டேஸ்வரர்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அவர் யார் அப்படின்னா சோழ நாட்டில் பிறந்தவர்.
சோழ நாட்டில் பிறந்தவர். அவரோட உண்மையான பேர் விசார சருமர் அப்படிங்கிறத பேர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இடையர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஆடு மாடு மேய்ப்பாங்கல்ல, அந்த மாடு மேய்க்கிறவங்க பசுக்களை எல்லாம் அடிக்கிறாங்க. அப்போ அடிக்கிறத பார்த்துட்டு இந்த விசார சருமர் என்ன சொல்கிறாரு, நானே போய் இந்த மாடுகளை எல்லாம் மேய்ச்சி கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுகளை எல்லாம் ஓட்டிகிட்டு போகிறார். பக்கத்து வீட்டுக்காரங்க மாடுகளை எல்லாம் ஓட்டிகிட்டு போகிறார். அப்போ அந்த நேரத்தில் அப்படி போகிறவர் என்ன பண்ணுவார்னா, தினமும் மணலால் லிங்கம் அமைப்பார். அப்போ லிங்கம் அமைச்சு பால் கறந்து குடங்குடமாக சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவார். இதை பார்த்துட்டு போன ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, உங்கள் பையனை நம்பித்தான் நாங்கள் மாடுகளை அனுப்பினோம், இந்த மாதிரி பண்ணுறானே அப்படின்னு சொன்ன உடனே ஒரு நாள் அவங்க அப்பா, அந்த விசார சர்மனுடைய அப்பா, அவரோட பேரை எச்சதத்தன்னு பேர். அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, விசார சர்மரை போட்டு அடிக்கிறார். அடிக்கிறதோடு மட்டும் நிற்காம அந்த சிவனுக்கு பால் ஊத்துறாரு இல்லையா, அந்த பால் ஊற்றி வைக்கப்பட்ட அந்த குடங்களையே காலால் உதைக்கிறார். இதனால் கோபம் கொண்ட உடனே அந்த விசார சர்மர் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு குச்சி எடுத்து அதை அப்படியே அவர் வெட்டக்கூடிய கத்தி மாதிரி மாறிடுது. அவங்க அப்பாவோட கால்களையே வெட்டிடுறார். பின்னாடி வழக்கம் போல் சிவபூஜை செய்கிறார். அப்போ சிவனும் ஊமையமையும் வந்து எழுந்தருளி அவரை வந்து சிவத்தொண்டர்களுக்கெல்லாம் தலைவராக அந்த விசார சர்மரை மாற்றுறாங்க. அந்த விசார சர்மர் தான் யார் அப்படின்னா சண்டிகேஸ்வரர். இன்றைக்கும் நம்ம கோயிலுக்கு போனோம்னா அந்த சாமி இருக்கும். நிறைய பேர் அது செவிட்டு சாமின்னெல்லாம் சொல்லுவாங்க. அது செவிட்டு சாமி எல்லாம் இல்லை, அந்த சாமி கிட்ட போய் நம்ம கையை தட்டிட்டு வருவோம். அப்புறம் அந்த புது துணி போட்டாங்கன்னா அந்த நூலெல்லாம் கொஞ்சம் பிரித்து எடுத்து வைப்பாங்க. அந்த புராண செய்தி இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போது இந்த காதல் நிகழ்வில் இது மாதிரியான ஒரு புராண செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது சிவனை நினைத்து அழக்கூடிய ஒரு பெண் எப்படி கதறி துடுக்கிறா, கீழே விழுகிறா, அந்த கண்ணீர் பொங்குது, இதையெல்லாம் மையமாக வச்சு அந்த பெண் என்ன கேட்குறான்னா, சிவனுடைய மாலையை கொண்டு வந்து கொடுங்க. அப்படி மாலையை கொடுத்துட்டா சிவன் ஏற்றுக்கிட்டா இருந்தான்னு அர்த்தம். அப்படி அழுது புலம்பக்கூடிய அந்த ஒரு சூழலை தான் இந்த பாட்டில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மிக்க நன்றி.